சனி திசையில் சந்திர புத்தி ஆரம்பம் 10/10/2025 வரைக்கும் இருக்குங்க. அப்போது இந்த கும்ப லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியான சந்திரன், அதாவது எதிரி, நோய், கடன் சம்பந்தமான கிரகம் சந்திரன் லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல, அதாவது நில சம்பந்தமான இடம். ஒரு ஜாதகப்படி நில சம்பந்தமான விஷயங்களை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா லக்னத்துக்கு 4ஆம் இடத்தை பார்க்கணும். உங்களுக்கு லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல 6ஆம் அதிபதியான சந்திரன் இருக்கின்றார். அமாவாசை சந்திரனாக இருக்கின்றார். அந்த நில சம்பந்தமான 4ஆம் இடத்துல வந்து சூரியன், செவ்வாய் போன்ற பாவகிரகங்கள் இருக்கின்றன. ஆனாலும் அங்கே வந்து சுக்கிரன் வந்து ஆட்சியாக இருக்கின்றார். இந்த 4ஆம் இடத்தை, அதாவது நில சம்பந்தமான இடத்தை வந்து சனி பார்வையிடுகின்றார். சனி திசை இப்போ நடந்துட்டுருக்கு, சந்திர புத்தி நடந்துட்டுருக்கு. அதனால தான் வந்து உங்களுக்கு இப்போ நில சம்பந்தமான பிரச்சனை வந்து வழக்கு உங்களுக்கு இருக்குது. இந்த சந்திர புத்தி முடிஞ்ச உடனே, அதாவது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10/10/2025, 10ஆம் தேதி 10வது மாதம், அதாவது அக்டோபர் மாதம் 2025 வரைக்கும் உங்களுக்கு நில சம்பந்தமான பிரச்சனை இருக்கும். இந்த 10/10/2025 வருஷத்துக்கு பிறகு உங்களுக்கு நில சம்பந்தமான பிரச்சனை வந்து ஒரு முடிவுக்கு வந்துடும். அதாவது சனி திசையில் செவ்வாய் புத்தியில் உங்களுக்கு பிரச்சனை வந்து ஒரு முடிவுக்கு வந்துடும். அதன் பிறகு வந்து இந்த பிரச்சனை இருக்காது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. இப்போ உங்கள் ஜாதகப்படி வந்து குரு பெயர்ச்சி, வருகின்ற குரு பெயர்ச்சி 11/5/2025 வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு ராசிக்கு 2ஆம் இடத்துல வருவார். அடுத்து ஒரு வருடம் வந்து ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்களுக்கு சாதகமான பலன்கள் நடக்கும். அப்போ நான் சொன்ன மாதிரி 10/10/2025க்கு பிறகு உங்களுக்கு நில வழக்கு முடிந்துவிடும். உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கின்றது. உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கும். நன்றி சார், நன்றி. இது மாதிரி உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான மிக அவசியமான கேள்விக்கு வந்து உடனே பதில் தெரியணும் அப்படின்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த சூப்பர் சேட் அல்லது சூப்பர் தேங்க்ஸில் போய் நீங்கள் பணம் போட்டுட்டு கேள்வி கேட்டிங்கன்னா இந்த நிகழ்ச்சியில் வந்து நீங்கள் உடனடியாக உங்களுக்கு பதில் தெரிஞ்சுக்கலாம். சூப்பர் சேட்டில் வந்து எப்படி பணம் போடுறது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் பக்கத்தில் வந்து எஸ் அப்படின்னு டாலர் சிம்பிள் போட்டிருக்கோம். அந்த டாலர் சிம்பிளை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பணம் எவ்வளோன்னு கேட்கும். நீங்கள் பணம் போட்டுட்டு கேள்வி கேட்கலாம்.
சரி, இப்போ வந்து நம்ம பொதுவான ஒரு சில சாஸ்திர விதிகளை வந்து நம்ம பார்ப்போம். இன்று வந்து புதன்கிழமை. இன்று வந்து புதன்கிழமை. இந்த புதன்கிழமை என்பது வந்து ஒரு நல்ல விசேஷமான கிழமையாக கருதப்படுகின்றது.